மன்னா மன்னா நாகமுடி ராஜமன்னா, இப்போ நமக்கு குழந்தை இல்லைன்னா ஒண்ணும் தெரியாது.
மன்னா மனவாளா. ஆமா,
நாளைக்கு நம்ம மாண்டு மடிந்த காலத்துல,
ஆண்டு மடைந்தாலும் மரணதாக சார்ந்துட்டாலும்
செத்து மடிந்து சிவலோகம் போன காலத்துல நமக்கு ஒரு குழந்தை கண்டிப்பா தேவை.
காலத்துல கண்டிப்பா தேவை.
ஏன்னா நம்ம கிட்ட சொத்து சுகம் நிறைந்திருந்துச்சுன்னு வைங்க, சித்தப்பா மக்கன் பெரியப்பா மக்கன் அண்ணன் தம்பி மக்கள்லாம் என் சித்திக்கும் காணுமா, சித்தப்பாவுக்கும் காணுமா,
என்ன? ஆமா ஆமா, ஏழு ஏழு நான் தான் முதல் சொக்காரம்பா
என் பெரியம்மாளுக்கும் காணுமா, என் பெரியப்பாவுக்கும் காணுமாம்மா.
காணுமாம்பா,
நான் தான் தண்ணி எடுப்பம்பா,
நான் தான் தண்ணி தொழிப்போம்பா.
நான் தான் கொல்லி வப்பம்பா,
ஆமா, நான் தான் முதல் சொக்காரம்பா.
நான் தான் மொட்டை போடுவோம்மா.
ஆமா,
அவசியம் நடக்க போகுது, ஊர் மக்கள் வாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. ஊர் மக்கள்
இப்படி சொக்காரன் ஜோக்காரம்லாம் நம்ம கிட்ட சொத்து பத்தி நிறைஞ்சிருந்தா எனக்கு உனக்குன்னு அடிபுடி போட்டுக்கிட்டு வருவான்.
சொக்காரன் சொக்காரன் செத்தாலும் கடைக்காரன் என்று சொல்வார்கள்.
ஆமா, சொக்காரன் சொவக்காரன் செத்தாலும் கடக்காரன்
ஆமா, சொக்காரன் சொக்காரன் செத்தாலும் கடைக்காரன் சொல்வார்ல.
சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த மாதிரி சொத்து சுகம் இருந்தா எனக்கு உனக்குன்னு வருவான்.
இல்லைன்னா ஏ ஏ
அதே இது இருக்க ஒரு குட்டிச்சோறு கூட இல்லைன்னு வைங்க.
என்ன நாம் இல்ல எவனா என் மூணாம் சொக்காரன் ஏ யார்கிட்ட வந்து சொல்ற அப்படி.
ஏ ஏ அங்க போய் சொல்லு.
ஆமா,
ஏன்னா ஜனனி திட்டம்லாம் ஒண்ணும் இல்ல. சுரப்போம் யாருன்னே தெரியாது, யாருன்னு சொல்லுத.
யாரு எனக்கு தெரியும், துட்டும் இல்லை ஒண்ணும் இல்லை, எனக்கு யாருன்னே தெரியாதப்பா.
ஏடா ஏடா ஏ ராமசாமி, உங்க பெரியப்பா சோமுலாம படுத்திருந்தாருல, ராத்திரி உயிர் போச்சாம்ல, ஏ போய் என்ன ஏதுன்னு பாருங்க, நாதியத்து போய் வீட்டுக்குள்ள கிடக்கான்
ஏ சரி, ஆ ஆ நான் சொல்லும் போது ஆமா ஆமோ ஆ
அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு சொல்லுவான், பெரியப்பனா சித்தப்பனும் இல்ல பெரியப்பனும் இல்ல
யார எவரை எனக்கு தெரியாது.
தெரியாது அப்படிம்பாங்க.
நான் அஞ்சாம் சொக்காரம்பியா, அந்த ஊரை விட்டு நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, அதனால சொக்கார சோக்காரனை நம்பி நம்ம என்னைக்குமே இருக்க கூடாது.
ஆமா, நமக்குன்னு உண்டு பண்ணி வைக்கணும்.
நம்ம வயத்துல பத்து மாசம் சுமந்து பெத்த புள்ளதான் நமக்கு என்னைக்குனாலும் உதவும்.
ஆமா, அப்பதான் கம்பெடுத்து அடிப்பான்.
அதான் சொல்லுவாங்க, ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமான்னு.
என்ன ரத்தம்தான் சொடிக்கும்.
ரத்தம் தான் துடிக்கும், பக்கம் பக்கத்துல நின்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமா, தான் பெறணும் பிள்ளை,
தன்னோட பிறக்கணும் பிறவி
தான் பெறணும் பிள்ளை தன்னோட பிறக்கும் பிறவி என்பார்கள்.
அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா
அந்த மாதிரி நமக்கு ஒரு குழந்தை நாள ஒரு காலத்துல வேணுமென்றோ அந்த நாகராஜாவும் நாகக்கண்ணியும் அழுது புலம்பி ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க வேணுமென்றோ இருவேரும் எங்கே வருகிறார்களானா, காசுக்கு தான் ரோடு போட்டார், காசுக்கு தான் காசுக்கு தான் ரோடு போட்டார், ரோடு போட்டார், ஐயா ரோடு போட்டார்.
ஆமா, அவ ஆமா வேணுமென்று
அவர் கன்றுகளை பதியம் வைத்தார், பதியம் வைத்தார், பதியம் கன்றுகளை பதியம் வைத்தார், பதியம் வைத்தார், பதியம் வைத்தார்.
ஏ ஆமையா சொல்லையா
ஆமாங்கோ.
ஐயா பாபநாசரோடு போட்டார் பாபநாச பாக்கு மரம் தலைய வைத்தார் பாக்கு மரம். மதுரைக்கு தான் ரோடு போட்டார் மதுரைக்கு தான். மாமரம் தலைய வைத்தார் மாமரங்கள். குச்சால ரோடு போட்டார் குச்சால குச்சால ரோடு போட்டார் ரோடு போட்டார் ஏ ரோடு போட்டார். அவர் குளிர் தரும் சோலை வைத்தார் சோலை வைத்தார். ஐயா குளிர் தரும் சோலை வைத்தார் சோலை வைத்தார் சோலை வைத்தார்.
ஏ நாகராஜ, ஏ நாகக்கண்ணி,
அங்கே குளிர் தரும் சோலை வைத்தார்.
ஆமாங்கோ.
ஏனே நாகக்கண்ணி பெண்ணாவாளோ நாவமுடி ராஜாவோ ஆயிரத்தெட்டு சிவதளமா நூத்தி எட்டு திருப்பதியும் குழந்தை வரம் வேணுமென்று நூதனம்மா வழி நடந்தார். ஆயிரத்தெட்டு சிவதலம் நூத்தி எட்டு திருப்பதியும் நூதனமாகவே வழி நடந்து வருகிறார்.
அவன்
அப்போதும் இருவேருக்கும் குழந்தை கிடைத்ததா?
இல்ல இல்ல,
அப்பேற்பட்ட ஆண்டவனை நம்ம மனமுருக நினைத்து தவம் இருக்க வேண்டும்.
ஆமா காசு இருக்கு, காசுக்கு ஒரு பிள்ளை வாங்கலாம். கிடைச்சல அம்மா.
என்னது என்னது?
கை நிறைய காசு இருக்கு, காசு கொடுத்து ஒரு பிள்ளை வாங்கலாம்.
காசு கொடுத்து பிள்ளைய வாங்கலாம், அது வந்து நல்லா இருக்காது.
ஆமா ஆமா ஆமா.
என்னைக்கா இருந்தாலும் நம்ம பெத்தி எடுக்கணும்.
சாஞ்சிரமா அவன் தள்ளி
காசு கொடுத்து புள்ள வாங்கணும்னா தான் எத்தனை புள்ளனாலும் வாங்கலாமே.
அவன் காசுக்கு பிள்ளை வாங்கினா கடத்த நிலை விட்டான். கடத்த நிலை மாமலை கண்ட சனம் மதிப்பார்களா? பணத்தை கொடுத்து பிள்ளை வாங்க, பந்தல் உண்டு விட்டா பந்த பந்த நிறைஞ்சனுமா அவனை பார்த்த சனம் மதிக்குவான்.
அப்படி தெளிவா சொல்லுங்க,
அப்படி அப்படி சொல்லுவாங்க. ஆமா
அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி ஆயிரத்தெட்டு சிவதலங்கள் நூத்தி எட்டு திருப்பதியும் வழி நடந்தார் குழந்தை இல்லை.
தலங்கண்டு கண்ட தலங்கள் எல்லாம் தானவான முடிப்போம் என்று
அதனால் ஆண்டவனை தான் நினைத்து அருந்தவமும் செய்ய வேணும் என்று நாகக்கண்ணி பெண்ணவாளும் நாகமுடி ராஜாவும் அந்த நாகலோக பட்டணத்தில் கரையாமுற்று அடிவாரத்தில் தான் கொண்டே தரை மேலே தரை மேலே சந்தனத்தால் கோலம் போட்டார். அவரும் மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சினையால் கோலம் போட்டார். பாலால தரை மெழுகி ஒரு பன்னீரால கோலம் போட்டார். கோலம் போட்ட வாசலில நாகக்கண்ணி பெண் கொடியும் நாகமுடி ராஜாவும் குருத்து வாழை இலை விரித்தா. குருத்து வாழை இலைக்கு மேல பிள்ளையார பிடித்து வைத்தா. நிறநாளி நிறமறக்கா தேங்காய் வளம் தெச்சினையா தாம்பூலமும் தானே வைத்து கற்பூரத்தை கொளுத்து வாழா கற்பூரத்தை கொளுத்து வாழா கடவுள் பகவானையே வணங்குவாளா. நாகக்கண்ணி பெண்குடையும் அந்த நாகமுடி ராஜமன்னனும் நாகலோக பட்டணத்திலே கரையாம்புற்று அடிவாரத்திலே ஆண்டவனை நினைத்து குழந்தைக்காக அருந்தவங்கள் செய்ய வேண்டும் என்று சாந்தாள் தரை மிளகி சந்தனத்தால் கோலம் போட்டார்.
ஆமா ஆமா என்று என்று கோலங்கள் ஓட்டி
மாவாலே தரை மிளகி மஞ்சனையால் கோலம் போட்டு
ஆமையோ
பாலாலே தரை மிளகி நாகமுடி ராஜாவும் நாகக்கண்ணி பெண்குடியானவளோ
ஆமோ
பன்னீராலே கோலம் போட்டு கோலமிட்ட வாசலிலே குருத்து வாழை இலை விரித்தார்கள்.
கோலங்கள் ஓட்டி ஆமா
பிள்ளையாரை பிடித்து வைத்து நிறநாளி நிறமரக்கா தேங்காய் பழம் தெச்சினை தாம்பூலம் இப்படி அனைத்தையும் படைத்து வைத்து கற்பூரத்தை கொளுத்தி கடவுள் பகவானை மனசிலே நினைத்தார்கள்.
ஆமா ஆமா வைத்து நினைத்தார்கள் இருவரும்.
இன்னைக்கும் பாருங்க, நாம ஊர் ஊரா வில்லுக்கு போறோம்.
என்ன? சரி.
முத நாள் சாஸ்தாவுக்கு படிப்போம்.
ஆ
நம்ம கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி யார வணங்குவோம்?
அது பகவான் பிள்ளையார வச்சு பகவானை தான் வணங்குவான்.
ஆதி மூல கணபதி.
சரிதான்.
ஐயா கணபதியை வணங்கித்தான் அடுத்து நம்ம நிகழ்ச்சியவே ஆரம்பிப்போம்.
ஆ ஆதிமூல கணபதினா அவர் பூமி என்னைக்கு தோன்றுச்சு அன்னைக்கே பூமியிலிருந்து வந்தவர் தான்.
ஆ ஆமா.
ஒரு மத ஒரு அவதாரம் பெற்று சிவனுக்கு மகனாக.
ஆமா, சிவனுக்கு மூத்த மகனாக அவதரித்தவர் தான் ஆதிமூல கணபதி.
அதானே ஆமா.
அதனால அவரை வணங்கித்தான் நம்ம எந்த செயலை தொட்டாலும் ஆரம்பிக்க முடியும்.
ஆமா.
அதே போல அந்த நாகராஜாவும் நாகக்கண்ணியும் குழந்தை வரம் வேணுமென்று கணபதியை கையெடுத்து வணங்கி அப்பா ஆண்டவன் பகவானை மனதிலே நினைத்து உண்ணாமல் உறங்கிடாமல் அந்த உடையவன் திருப்புகழை மறந்திடாமல் அண்ணன் தண்ணி அருந்திடாமல் ஆண்டவன் திருநாமத்தை மறந்திடாமல் அரகரா சிவசிவா என் அண்ணாமலை நாதா உண்ணாமலை பதகா
சரி, வேணுமென்று ஆமா நினைத்து ஆமையோ ஆமோ ஆமோ
ஆபத்தில் உதவுவோனே ஆனந்த ரூபா என் அநாத ரட்சகா
ஆமோ
சாமல ரூபா என் சர்வலோக நாயகா
நாயகா
ஈசா சிவபிரகாசா இறையவா எனக்கருள் புரிய வேணுமென்றோ.
ஆமோ.
அந்த நாகராஜாவும் நாகக்கண்ணியும் எப்படி தவம் இருக்கிறார்களானா உண்ணாமல் உறங்கி
எப்படி எப்படி அம்மா இடாமல்
உறங்கிடாம அந்த உடையவன் திருப்புகழ் மறந்தே மறந்தேடாம உண்ணாமல் உறங்கிடாம சுவாமி அண்ணோந்தண்ணி அருந்தே ஆண்டவன் திருப்புகழ் மறந்தே அரோகரா அரணே அரணை நோக்கி தவமே சிவே சிவா சிவனே சிவனே என்று ஆதி சிவனை போற்றி தவமேற தவமேறந்தா
இடாமல்
அவர உண்ணாம உறங்கிடாம உடையவன் திருப்புகழ் மறந்திடாம அரகரா சிவனை என்று ஆண்டவனை மனதில் எண்ணி அரகரா சிவ சிவா என்று ஆண்டவனுடைய திருநாமத்தை மனதிலே எண்ணி ஒரு வருடம் அல்ல, இரு வருடம் அல்ல, ஈராறு பன்னிரண்டு வருட காலமாக அந்த நாகமோடி ராஜாவோ நாக கண்ணி பெண்ணாலும் ஆண்டவன மனதில் எண்ணி ஒரு வருடம் தவமே தவமே இருந்தா அந்த உடையவன் பகவான் வரவே வரவே இல்லையே. ஐயனு இருவரோடும் தவமே ஈசன் பகவான் மூன்று வருட காலம் தவமே முக்கண்ணன் பகவான் நாலு வருட காலம் தவமே தவமே செய்தார். ஐயநாதன் சிவனாரோ ஐந்து வருட காலம் ஆண்டவன் பகவான் ஆறு வருட காலம் தவமே தவமே இருந்தா அந்த ஆண்டவன் பகவான் வரவே வரவே ஐயனே ஈராறு வருட இருந்து தவம் அது செய்து அது பன்னிரண்டு வருட வருட காலம் அவரோ பரப்பெருந்தவமும் செய்தோ செய்து வாரா.
செய்து வார